அன்பான நேயர்களே வணக்கம். நாளைய தினம் திருவல்லிக்கேணியிலே பார்த்தசாரதி பெருமாளுக்கு தேர் உற்சவம், பார்த்தசாரதி பெருமாளுக்கு ரத உற்சவம். அதெல்லாம் எல்லா கோயில்லையுமே பிரம்மோற்சவம் வந்தா ஒரு நாள் ரத உற்சவம் இருக்க தானே செய்யும். எந்த கோயில்ல ரதம் இல்லாம இருக்கு? திருப்பதியில ரத உற்சவம் இருக்கு. இப்ப அடுத்த வாரம் பாத்தீங்கன்னா ஸ்ரீரங்கத்தில சித்திரை தேர் இருக்கு. கும்பகோணத்துல அக்ஷய திருதியை அன்னைக்கு தேர் உற்சவம் இருக்கு. இப்படி தேர் உற்சவம் எல்லா திருத்தலங்களிலேயும் இருக்கு. அப்ப பார்த்தசாரதி பெருமாள் கோயில் திருவல்லிக்கேணியில வந்து அது என்ன சிறப்பு அப்படின்னுட்டு நீங்க கேட்கலாம். ரொம்ப அற்புதமான ஒரு சிறப்பு. பாக்கியில எல்லாம் பாக்கி இடங்கள் எல்லாம் பெருமாள் தேர் மேல உட்கார்ந்து இருக்கிறார். ஆனா இவர் யார்? இவர் மகாபாரதத்துல தேர் ஓட்டினவர். தேர் ஓட்டினவர்களே தேர்ல வர்றாரு. அதுதான் வித்தியாசம். அவருக்கு பேர் என்ன பேரு? பார்த்த சாரதி பெருமாள் அப்படின்ட்டு பேரு. பார்த்தனுக்கு சாரதியாக இருந்தவர். பார்த்தனுக்கு சாரதி, பார்த்த சாரதி. அது அந்த பெருமாளுக்கு உரிய. திருமங்கையாழ்வார் பாசுரம் சொல்லும் பொழுது இந்த திருவல்லிக்கேணியே அவர் என்ன பண்றாருன்னா, திருமயிலை அப்படின்னுட்டு மயிலாப்பூரும் திருவல்லிக்கேணியும் ஒண்ணு அப்படின்னுட்டு பாசுரம் பாடுறார். இன்னைக்கு திருவல்லிக்கேணி ஒரு தனி பகுதியா இருக்கு, மயிலாப்பூர் தனி பகுதியா இருக்கு. ஆனா ஒரு காலத்துல தென்னன் தொண்டையர்கோன் செய்த நன்மயிலை திருவல்லிக்கேணி நின்றானேன்னுட்டு பாசுரம். எப்படி பாசுரம்? தொண்டையர்கோன் செய்த நன்மயிலை திருவல்லிக்கேணி, மயிலாப்பூர் திருவல்லிக்கேணின்னு தான் ஒரு காலத்துல அதுக்கு பேர். அது பழைய வரலாறுகள் எல்லாம் கூட ஆழ்வார்கள் பாசுரங்களிலிருந்து நம்ம தெரிந்து கொள்ளலாம். திருவல்லிக்கேணிங்கிறது அது ஒரு சின்ன கேணி. அல்லிக்கேணி குளத்துக்கரையில் கண்ணன் சிரிக்கிறான், அலையடிக்கின்ற அந்த ஓரத்திலே இருக்கின்றான். இதுல என்ன ஒரு பிரமாதமான விஷயம் அப்படின்னு சொன்னா, இந்த சித்திர மாதத்திலே ராமானுஜருடைய ஜெயந்தி உற்சவம் வருது. ராமானுஜர் உலகம் உய்ய வந்த மகான், அனைத்து உலகம் வாழ பிறந்த எதிராஜ மாமுனிவா அப்படின்னுட்டு அவருடைய பெருமை. எம்பெருமானார் பேரு, எம்பெருமானுக்கு இல்லாத கருணை. அதனாலதான் திருக்கோட்டியூர் நம்பி பதினெட்டு முறை நடக்க வச்சு அவருக்கு ரகசிய மந்திரங்கள், அதுல திருமந்திரம் இருக்கட்டும், துவய மந்திரம் இருக்கட்டும், சரம சுபகார்த்தம் இருக்கட்டும், எல்லாத்தையும் சொல்றார். சொல்லும் பொழுது அவர் இதெல்லாம் வந்து விருப்பம் இல்லாதவர்களுக்கு தகுதி, தகுதி என்ன என்ன அர்த்தம், உன்னை தெரிஞ்சுக்கணும்னுட்டு. இப்ப ஒண்ணு அது ஒரு நுட்பம் இருக்கு பாருங்க. நம்ம சில பேர் தர்மம் பண்ணுவான். சில இடத்துல பாத்தீங்கன்னா இந்த திருவிழாக்களில வந்து சாப்பாடு கொடுத்தா புண்ணியம், பிரசாதம் கொடுத்தா புண்ணியம்.
பத்து பேர் இருக்கிறாங்கன்னு சொன்னா இருபது பேர் பிரசாதம் கொடுத்தா அந்த பிரசாதத்தை வாங்கி அவன் என்ன பண்ணுவான், சுவையா இருந்தா பாப்பான், இல்லாட்டி தூக்கிட்டு போயிடுவான், அது காலில் மிதிப்படும். பல இடங்கள்ல பார்க்கலாம். எங்க தேவையோ அந்த இடத்துல யாருக்கு தேவையோ அவனுக்கு அது கொடுத்தோம்னா அது சிறப்பா இருக்கும். கல்யாண பந்தியில வந்து பசியே இல்லாத ஒருவனுக்கு உட்கார வச்சு முப்பத்தி ரெண்டு வகை பரிமாறினா அந்த முப்பத்தி ரெண்டு வகையும் குப்பைக்கு தான் போகும். எவ்வளவு காஸ்ட்லி ஒரு இலை, ரெண்டாயிரம் ரூபாய் மூவாயிரம் ரூபாய். எத்தனை பேர் அதை ஒழுங்கா சாப்பிடுறாங்க, முறையா சாப்பிடுறாங்க? இதுதான் வேற ரூபமா சொல்றாரு. முயற்சி இல்லாதவனுக்கு பதினெட்டு முறை நடந்தாருன்னு சொன்னா என்ன அர்த்தம்? பதினெட்டு இவருக்கு அந்த அது தெரிந்து கொள்ளுகின்ற ஆர்வம் நிஜமாலுமே இருக்கா? அதுதானே காரணம். அதுக்காக நடக்க வச்சார். ஆனா அது தெரிஞ்ச உடனே அவரு இன்னொரு ஆங்கிள் அதை நினைக்கிறார். நமக்கு அந்த ஆர்வம் இருந்தது, சில பேருக்கு வந்து இந்த அளவுக்கு கெப்பாசிட்டி இருக்காதே. எல்லாருக்கும் கெப்பாசிட்டி இருக்குமா? எல்லாரும் ஐஏஎஸ் ஆக முடியுமா? ஒரு ஆள் ஐஏஎஸ் ஆகி அதனுடைய பயன்பாட்டை எல்லாருக்கும் தரலாம் இல்லையா? ஒரு ஆளு கஷ்டப்பட்டு படிச்சு ஒரு டாக்டரா போய் அவன் சர்வீஸ் பண்ணி எல்லாருக்கும் நல்லது பண்ணலாம் இல்லையா? அது அதுக்காக தானே இறைவன் சில பேர் சில பெரிய அந்தஸ்துல கொடுத்து வச்சிருக்கிறான் இல்லையா? அது இவர் விஷயத்துல அதை நினைச்சு பாக்குறாரு. அது ஐயோ இந்த மாதிரி ஆள் ஆள் பதினெட்டு முறை நடக்க சொன்னா அவன் டயர்ட் ஆயிடுவான், அவனுக்கு வந்து அப்ப இந்த ஜென்மம் அவனுக்கு அவ்வளவுதானு நினைக்கிறார். அதனால அவர் என்ன எல்லாருக்கும் வந்து அந்த ஆசையுடையோர்க்கெல்லாம் நல்லா ஒரு வார்த்தை இருக்கு, தகுதி உடையவர்களுக்கெல்லாம் அர்த்தம். ஆசை இருக்கணும், கத்துக்கணும்னுட்டு ஆசை இருக்கணும். சும்மா மாடியில நின்று மந்திரத்தை சொன்னாரு, எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டாங்க, எல்லாம் அப்படியே சைடு வழியா மோட்சத்துக்கு போயிட்டாங்கன்னா அது ஒரு லாஜிக்கா இருக்கா என்ன? ஆசையுடையவர்களாம் வாருங்கள். அதுதான் மணவாள மாமுனிகள் ரொம்ப அற்புதமா சொல்றாரு. இல்லாதவனுக்கு கொடுத்து புளியாப்பக்காரனுக்கு சாப்பாடு கொடுத்து என்ன பிரயோஜனம்? நம்பிக்கை இல்லாதவன், கீதையிலேயே அதை தான் சொல்றாரு. அவன் மனசு தடக் தடக்குன்னு அடுத்து அடித்து கொண்டதான், ஐயோ நீசர்கள் காதிலே இது விழுந்திருக்குமே, நம்பிக்கை இல்லாதவன் காதிலே விழுந்தால் கீதையை விமர்சனம் பண்ணுவானே தவிர கீதையினுடைய பயன்பாட்டை அவன் எடுத்துக்கொள்ள மாட்டானே இல்லையா? அத இந்த இடத்துல ரொம்ப அழகான முறையில சொல்றார். ஆகையினாலே அந்த ராமானுஜருக்கு இதை இது மறுபடியும் தெரிஞ்சுக்கிறார். குருவின் கட்டளையை மீறிவிட்டாய், ஊரவர்க்கும் உரைத்து உமக்கும் என் வெற்றீர் அப்படின்னுட்டு கோட்டியூர் நம்பி கேட்கும் போது ராமானுஜர் நரகம் பெற்றேன், நரகம் பெற்றேன், நரகம் பெற்றேன், குருவினுடைய கட்டளையை மீறியதால் அப்படின்னு சொல்றார். அப்புறம் ஏன் அப்படின்னு சொன்னா, மந்திர சக்தியினாலே எல்லாருக்கும் மோட்சம் கிடைக்குமே, அதுக்காக தானே நான் சொன்னேன், என்ன மாதிரி எல்லாரும் கஷ்டப்படக்கூடாதுங்கிறதுக்காக தானே சொன்னேன். அப்போ அந்த மனது கோட்டியூர் நம்பிக்கை தெரிகிறது. அவனோ இவன், அவனோ இவன், காரே கருணை ராமானுசாயி கடலிடத்தில் ஆரே அறிவரின் அருளின் தன்மை. அதை சொல்லி எம்பெருமானை விட விஞ்சிய கருணை இருப்பதாலே உமக்கு எம்பெருமானார் அப்படின்னுட்டு ஆறத் தழுவி அவரை பாராட்டுகின்றார். அந்த ராமானுஜர் அவதாரத்துக்கு காரணமாக இருந்த பெருமாள் இந்த பார்த்தசாரதி பெருமாள். அதுதான் அந்த இடத்துல நம்ம சொல்ல வேண்டியது. கேசவ சோமயாஜி, காந்திமதி அம்மாள் பல காலம் ஆன்மீக செல்வம் இருக்கு, வேத செல்வம் இருக்கு, ஆனா ஒரு குழந்தை செல்வம் இல்லை. அதற்காக அவர்கள் அந்த திருக்கோயிலிலே இருக்கக்கூடிய பார்த்தசாரதி பெருமாளை தரிசனம் செய்து அங்கே ஒரு புத்திரகாமேஷ்டி யாகம் என்கின்ற ஒரு யாகத்தை, இஷ்டி யாகம், விருப்பத்தை நிறைவேற்றுகின்ற யாகம், அதை செய்து ஒரு அற்புதமான குழந்தையை பெருமாளே சொல்றார், நானே குழந்தையாக வந்து அவதரிப்பேன் அப்படின்னா பெருமாள் தான் ராமானுஜராக வந்திருக்கிறார். அந்த ராமானுஜரை காட்டி தந்த திருவல்லிக்கேணி பெருமாளுக்கு தேர் உற்சவம். அப்ப அவர் பதிலுக்கு என்ன பண்ணாருன்னா, அவர் திருவல்லிக்கேணி பெருமாளை நமக்கு காட்டி தருகின்றார். மண்மிசை யோனிகள் மண்மிசை யோனிகள் தோறும் பிறந்து எங்கள் மாதவனே கண்ணுற நிற்கினும் காணகில்லா உலகோர்களெல்லாம். பல பல பிறவிகள் எடுத்தவர்களுக்கு பகவானே அவதாரம் எடுத்து இவன் பகவான்னு தெரிஞ்சுக்கலையா. அவர்களுக்கெல்லாம் அண்ணல் ராமானுசன் வந்து தோன்றிய அந்த கணமே, அந்த நேரத்திலேயே நன்னரு ஞானம் தலை கொண்டு நாரணர்க்காயினரேன்னுட்டு ஒரு பாசுரம். அப்படி ராமானுஜர் காட்டி தந்த பாரதி பார்த்தசாரதி பெருமாளுக்கு இந்த சித்திரை தேர் உற்சவம் ரொம்ப கோலாகலமாக நடக்கின்றது. அந்த உற்சவத்தை பார்க்க வேண்டும். காரணம் என்னவென்று சொன்னால், அவன் பார்த்த சாரதி பார்த்தனுக்கு தேரை ஓட்டுகின்றான். நம்ம உடம்பும் ஒரு தேர் மாதிரி தான். இதுல அஞ்சு குதிரைகள் பஞ்சேந்திரியங்கள் இருக்கு. அது ஒரு ஒரு பக்கம் போனா இந்த தேர் எங்கேயாவது உருண்டுடும் இல்லையா? அப்போ இதை செலுத்துகின்ற அந்த மனது இருக்குது இல்லையா, அந்த மனதை செலுத்துகின்ற அறிவு, அந்த அறிவை செலுத்துகின்ற பரமாத்மா அறிவு உள்ளுக்குள்ளே இருந்து அவன் செலுத்துகின்றான். அவனை சரணடைந்தால் இந்த தேக யாத்திரையை நன்றாக கொண்டு போய் இந்த ஆத்மாவை எங்கே சேர்க்க வேண்டுமோ அங்கே சேர்த்து விடுவான். அதற்கு இந்த ரத யாத்திரை, நீங்கள் இந்த ரத யாத்திரையை பாருங்கள், இல்லை பார்த்தசாரதி பெருமாளை நினைத்துக் கொள்ளுங்கள்.